மூன்று மா வாரங்களுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காணொலி நம்ம பதிவு பண்ணியிருப்போம். thanjavur மாவட்டம் திருவையாறு வட்டம் வீரமாங்குடி அப்படிங்கிற கிராமத்தில் ஒரு குளத்துக்கரையில் ஓரமாக ஒரு சிவலிங்கமானது வழிபாடு இல்லாமல் இருந்ததுன்னு சொல்லி சொல்லியிருப்போம். அங்கே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு பெண்களாக இருக்கட்டும், அந்த நீங்கள் பார்க்குற இந்த குழந்தைகளாக இருக்கட்டும், அதோடைய ஒத்துழைப்போடைய அளவை நம்ம சொல்லவே முடியாதுங்க. அண்ணா எங்களுக்கு உங்கள் நீங்கள் பண்ணுற மாதிரியே எங்களுக்கு பண்ணி கொடுங்கண்ணா, பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு அன்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த சகோதரிகள் வந்து நம்மக்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த சின்ன பசங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அவங்க கையில் பாருங்கள் கடப்பாரை, அருவா, மம்முட்டின்னு எடுத்துக்கிட்டு என்ன வேலை செய்யவே விடலை, அண்ணா நான் செய்கிறேன் நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக, என்ன மிஞ்சி போனால் ஒரு பத்து பன்னெண்டு வயசு இருக்கும் அவங்களுக்கு அந்த உணர்வு வர்றதை நினச்சா எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். இந்த சிவலிங்கத்துக்கு அடியில் அதாவது அடிப்பீடமானது இருக்கா, பிரம்மபாகமானது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்க வந்தோம். பிரம்மபாகமானது இல்லை, விஷ்ணு பாகமும் ருத்ரபாகம் மட்டும்தான் இருக்குது. கூடிய விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு பிரம்மபாகத்தை நம்ம செஞ்சு ஒரு அழகிய திருப்பணியை இந்த ஊரில் செய்வோங்கிறத சொல்லிக்கிறேன். கூடிய விரைவில் திருப்பணிக்கான காணொலியும் வருங்கிறதையும் சொல்லிக்கிறேன். இந்த குழந்தைகளை வந்து வாழ்த்துங்க. நன்றி.